நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமழை உதயன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், கோவை பாலன், உப்பிலியாபுரம் வீரப்பன் இவர்களெல்லாம் யார்? இவர்களெல்லாம் துரோகி பட்டம் தந்து திமுகவை விட்டு வைகோவை கருணாநிதி துரத்திய போது தீயிட்டு கொண்டு உயிரிழந்த வைகோவின் விசுவாசிகள். அவர்களின் சாம்பலில் சபதம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை துவக்கினார் வைகோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சிபிஎம் ஜனதாதளத்துடன் சேர்ந்து போட்டியிட்டு ஐந்து புள்ளி ஏழு எட்டு வாக்கு சதவீதம் பெற்றது மதிமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கடுமையாக எதிர்த்த ஜெயலலிதாவுடன் கூட்டு. எந்த திமுகவை எதிர்த்து கட்சி தொடங்கினாரோ அதே திமுகவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி. தனி குடித்தனம் போன மகன் தந்தையை காண மீண்டும் பிறந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன் என கருணாநிதியை கண்டு ஆனந்தம் அடைந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் மதிமுக பெற்ற வாக்குகள்தான் திமுக தோல்வி அடைந்து அதிமுக பெரும்பான்மை கிடைக்க காரணமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சூழ்ந்து நிற்கும் பகையை வீழ்த்த கருணாநிதியுடன் சேர்ந்து என் வாளும் சுழலும் என டயலாக் பேசினார். இனி என் வாழ்நாளில் கருணாநிதியை எதிர்க்க மாட்டேன் என சூளுரைத்தார். வைகோவின் சபதத்தின் ஆயுட்காலம் அரசியல் நோக்கர்களுக்கு தெரியும். இருபத்தி ஐந்து தொகுதி கேட்ட வைகோவிற்கு இருபத்தி ரெண்டுக்கு ஓகே சொன்னார் கருணாநிதி. ஆனால் பொடா சட்டத்தில் சிறையில் தள்ளிய ஜெயலலிதாவுடன் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கூட்டணி வைத்தார் வைகோ. முப்பத்தி ஐந்து இடங்களில் போட்டியிட்டு ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்ற நிலையில் மூன்று எம்எல்ஏக்களும் திமுகவிற்கு தாவினர். இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் புறக்கணிப்பு, பிறகு மக்கள் நல கூட்டணி என்ற சிபிஎம், சிபிஐ, விசிக, தேமுதிக, மதிமுக என்ற ஐவர் கூட்டணி அமைப்பதில் முக்கிய பங்காற்றினார். இரண்டாயிரத்தி பதினான்கு பாஜகவுடன் கூட்டணி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக கூட்டணியில் அதன் சின்னத்தினேயே நிற்க வேண்டிய நிலைமை. கருணாநிதியின் வாரிசு அரசியல் சதிராட்டத்தில் துரோகி முத்திரை குத்தி தூக்கி எறியப்பட்ட திமுகவுடனேயே இன்று தன் வாரிசுக்காக காலடியில் கிடக்கிறார். சுயமரியாதை உள்ளவன், அதனால் தனி சின்னத்திலேயே போட்டி போடுகிறேன் என வீரமாக பேசுகிறார் durai vaiko. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி தொடங்கியதிலிருந்து இன்று வரை விசுவாசமாக இருந்த சிட்டிங் எம்பி கணேசமூர்த்திக்கு சீட்டு இல்லை, தன் மகனுக்கு மட்டுமே சீட். இந்த வாரிசு அரசியலை பொறுத்து கொள்ள முடியாமல் சுயமரியாதை பீரிட்டெழ எம்பி கணேசமூர்த்தி தற்கொலை. அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் ஐவர் தற்கொலையில் தொடங்கிய மதிமுக இன்று கணேசமூர்த்தியின் தற்கொலையுடன் மூடு விழா காணப்போகிறதா? திராவிடத்தின் வாரிசு அரசியல் ஓர் உயிர்கொல்லி என்பதை தமிழர்கள் இனியேனும் புரிந்து கொள்வார்களா? இம்முறை உங்கள் ஓட்டு கட்சி தொண்டர்களை பலிகடாவாக்கும் வாரிசு அரசியல் கட்சிகளுக்கா? தேச நலன், மக்கள் நலனை பற்றி மட்டுமே சிந்திக்கும் பாஜகவிற்கா?